வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வியாழக்கிழமையன்று மகா சங்கடகர சதுர்த்தி திதியானது வர இருக்கின்றது. மற்ற சங்கடகர சதுர்த்தியில் விநாயகர் வழிபாடு செய்யாதவர்கள் கூட இருபத்தி இரண்டாம் தேதி வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகர் வழிபாட்டை தவிர தவறவிடக்கூடாது. உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை தடைகளும் உடைய வியாழக்கிழமை விநாயகருக்கு எந்த பொருளை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்ய வேண்டும்? ஆன்மீகம் சார்ந்த இந்த பதிவினை தொடர்ந்து கேட்டு தெரிந்து கொள்வோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லோருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகா சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வியாழக்கிழமை அதிகாலை வேளையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு ஓம் விக்னங்களை தீர்க்கும் விநாயகா போற்றி என்று சொல்லி இன்றைய நாள் விரதம் நல்லபடியாக துவங்கி நல்லபடியாக முடிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு சங்கடகர சதுர்த்தி விரதத்தை தொடங்குங்கள். விரதம் இருக்க முடியாது என்பவர்கள் பால், பழம், ஒரு வேளை உணவு சாப்பிட்டும் வழிபாட்டை மேற்கொள்ளலாம், தவறு கிடையாது. மூன்று வேளை வயிறார சாப்பிட்டும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம், தவறொன்றும் கிடையாது. சங்கடகர சதுர்த்தி வழிபாடு என்றால் மாலை நேர வழிபாடு சிறப்பு. மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல் வீட்டு பக்கத்தில் இருக்கும் பிள்ளையார் கோவிலுக்கு சென்று அருகம்புல், சிதற தேங்காய்க்கு ஒரு தேங்காய், வெற்றிலை பாக்கு, பூ, பழம் இந்த பொருட்களை எல்லாம் வாங்கி கொள்ளுங்கள். கூடவே நீங்கள் விநாயகருக்கு என்ன நைவேத்தியம் வாங்கி வைக்க வேண்டும் என்று தெரியுமா? கடலை மிட்டாய் மற்றும் வேர்க்கடலை பர்ஃபி. அதை மறக்காமல் வாங்கி கொள்ளுங்கள். உங்களால் இதை வீட்டிலேயே செய்ய முடியும் என்றால் உங்கள் கையாலேயே செய்து எடுத்து செல்வது நல்லது. முடியாதவர்கள் கடையில் தாராளமாக ஒரு பாக்கெட்டை கடலை மிட்டாய் வாங்கிக் கொள்ளலாம், தவறொன்றும் கிடையாது. இந்த பொருளை எல்லாம் விநாயகருக்கு கொடுத்து உங்கள் பெயரை சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ளவும். தேங்காயை வாங்கி பிள்ளையார் கோவிலில் சிதற தேங்காய் விட்டு விடுங்கள். பிறகு அந்த கடலை மிட்டாயை எடுத்து ஒன்று நீங்கள் சாப்பிட்டுவிட்டு மற்ற மிட்டாயை எல்லாம் கோவிலுக்கு வரும் குழந்தைகளுக்கு தானமாக கொடுத்து விடுங்கள். கடலை என்பது குரு பகவானுக்கு உரியது, வெல்லம் என்பது சுக்கிர பகவானுக்கு உரியது. இந்த குரு சுக்கிரன் ஒன்றாக சேர்ந்த பொருளை விநாயக பெருமானுக்கு வைத்து வழிபாடு செய்யும் போது உங்கள் வாழ்வில் இருக்கும் நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரும், சுபகாரிய தடைகள் எல்லாம் விலகும், முயற்சிகள் எல்லாம் வெற்றியடையும். அதற்காகத்தான் இந்த பொருளை நைவேத்தியமாக வைக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாளில் மேல் சொன்னபடி விநாயகரை வழிபாடு செய்துதான் பாருங்களே, வாழ்க்கையில் அடுத்தடுத்து வரக்கூடிய நல்ல மாற்றங்கள் கண்டு நீங்களே மகிழ்ச்சி அடைவீர்கள். அடுத்ததாக நம் வீட்டிற்கு வந்த பிறகு வீட்டில் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம். வீட்டில் எவ்வளவு முயற்சி செய்தாலும் உழைத்தாலும் அதற்குரிய பலனை பெற முடியவில்லை, பணவரவு வருவதில்லை, பணவரவு வந்தாலும் அதில் கையில் தங்கவில்லை, தொழிலில் முன்னேற்றம் ஏற்படவில்லை, வேலையில் சம்பள உயர்வு எதுவும் கிடைக்கவில்லை, என்ன முயற்சி செய்தாலும் அதற்குரிய பலன் கிடைக்கவில்லை, நன்மைகள் நடைபெறவில்லை என்று பலரும் புலம்புவார்கள். அப்படிப்பட்ட நிலையைத்தான் நாம் தரித்திர நிலை என்று கூறுவோம். இந்த தரித்திர நிலைமையை நீங்கி லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தவும் பணவரவை அதிகரிக்கவும் இன்றைய நாளில் நீங்கள் வெற்றிலை வைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்கள். வெற்றிலை என்றாலே வெற்றிகளை தருவது என்று அர்த்தம். வெற்றிலையை வைத்து முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதும் உண்டு. அதேபோல் ஆஞ்சநேயருக்கு மாலை கட்டி போடுவதும் உண்டு. வெற்றிலையை வைத்து பல பரிகாரங்களும் வழிபாட்டு முறைகளும் செய்யப்படுகிறது. சாதாரணமாக நாம் தெய்வ வழிபாட்டில் ஈடுபடும் பொழுதும் கண்டிப்பான முறையில் வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் இவற்றை வைத்து வழிபாடு செய்வோம். அந்த அளவிற்கு மிகுந்த சக்தி வாய்ந்த வெற்றிலை கருதப்படுகிறது. இந்த வெற்றியை வைத்து நாம் செய்யக்கூடிய பரிகாரமானது நம்முடைய தரித்திர நிலையை மாற்றும் என்று கூறப்படுகிறது. பொதுவாகவே ஒருவருடைய வீட்டில் வெற்றிலை வளர்கிறது என்றால் அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சம் என்பது ஏற்படும் என்று கூறப்படுகிறது. இதற்கு காரணம் வெற்றிலையில் லட்சுமி விற்றிருக்கிறாள் என்பதுதான். அப்படி லட்சுமி விற்றிருக்கக்கூடிய வெற்றிலையை வைத்து நாம் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் லட்சுமி கடாட்சத்தையே நம் வீட்டிற்கு கொண்டு வரும் என்று கூறினால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை பற்றி இங்கு நாம் பார்ப்போம். மாலை நீங்கள் கோவிலுக்கு செல்வதற்கு முன்னால் வீட்டில் இந்த தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு செல்லுங்கள். அது என்ன தீபம் என்றால் வெற்றிலை தீபம். ஒரு தாம்பூலத்தில் பதினொன்று அல்லது இருபத்தி ஒரு வெத்தலைகளை பறித்து கொண்டு வந்து அந்த வெத்தலைகளை நன்றாக சுத்தம் செய்து கொள்ளவும். கழுவக்கூடாது. ஒரு சுத்தமான துணியை வைத்து துடைத்து கொண்டால் போதுமானது. பதினொன்று அல்லது இருபத்தி ஒரு வெத்தலைகளை நீங்கள் தாம்பூலத்தில் வைத்து அதற்கு குங்குமம், மஞ்சள் என்று பொட்டிட்டு அதற்கு நடுவினில் நீங்கள் ஒரு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யவும். உங்கள் இஷ்ட தெய்வமான குலதெய்வங்கள் அல்லது இஷ்ட தெய்வத்தை விநாயக பெருமான் மூவரில் யாரையாவது ஒருவரை மனதார நினைத்து கொண்டு செய்ய வேண்டும். இப்படி வழிபாடு செய்து முடித்த பின்பு அந்த வெற்றிலையை அப்படியே சிறிது நேரம் வைத்து விடுங்கள். தட்டிலிருந்து அந்த தீபத்தை மட்டும் எடுத்து வெளியே வைத்துவிட்டு அந்த வெத்தலைகளை ஒரு நூலை கொண்டு மாலையாக கட்டி நம் வீட்டின் நிலைவாசலில் மாட்டிவிட வேண்டும். மறுநாள் காலையோ அல்லது மாலையோ இந்த மாலையை கலட்டி கால்படாத இடத்தில் போட்டுவிடவும். இப்படி செய்வதன் மூலம் நம் வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திர நிலை அனைத்தும் நீங்கி லட்சுமி கடாட்சம் ஏற்படும். தடைகள் அனைத்தும் தவிடு பொடியாகும். வெற்றிலையை வைத்து பல பரிகாரங்களும் வழிபாடு முறைகளும் செய்யப்பட்டாலும் இந்த எளிமையான ஒரு பரிகாரத்தை நாம் சங்கடகர சதுர்த்தி அன்று நாம் செய்வதன் மூலம் வீட்டில் பரிபூர்ணமாக மகாலட்சுமியின் கடாட்சம் நம் வீட்டில் என்றும் இருக்கும் என்பது முன்னோர்களின் வாக்கு. இந்த எளிய பரிகாரத்தை வருகின்ற சங்கடகர சதுர்த்தி அன்று மாலை நாம் செய்து பார்த்து வாழ்வின் எல்லா வளமும் பெற்று நாம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று அந்த விநாயகரை நான் வேண்டிக் கொண்டு வீடியோவை நிறைவு செய்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக கேட்ட உங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் அடுத்த ஆன்மீக தகவல் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.